Hello friends, welcome back to our TM channel. நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா பெண் பிள்ளைகள், கேர்ள் பேபிஸ். இன்னைக்கு காலையில ஒருத்தர் அங்கேருந்து வந்து, ஏன் சார் பெண் பிள்ளையை பெற்றுக்கிறேன், முதல் ஆம்பளை பிள்ளையை பெற்றுக்கிறேன், வம்சம் தெளிக்கும், அவங்க தான் நம்மளை கடைசி வரை காப்பாற்றுவாங்க, இப்படி ஏகப்பட்ட தர்க்கம் என்னோட பண்ணிட்டாரு. இன்றைய காலகட்டத்தில் ஆண் குழந்தைங்களாம் வந்து பெற்றோர்கள்லாம் வேணாம் அப்படின்னு ஒரு சில பேர் உதறி தள்ளிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே சமயத்துல ஒரு சில பெண் பிள்ளைகள் அவங்களுடைய கணவரோட அனுமதியோட பெற்றோர்களை அவங்க பாத்துக்கிறாங்க, அவங்க தாங்குறாங்க, அவங்க போய் சம்பாரிச்சுட்டு வந்து பெற்றோருக்கு கொடுக்குறாங்க. இந்த டாபிக் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இதுவும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கப்புறம் அந்த மழலை பருவம் இருக்குல்ல, குழந்தைங்களோட மழலை பருவம், அதுல பெண் பிள்ளைங்க என்ன செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு 3 வயசு வரைக்கும் பிள்ளைங்களுக்கு தேவையானதை செஞ்சு, பிள்ளைங்களோட கொஞ்சி, பிள்ளைங்களோட விளாண்டு, பிள்ளைங்களுக்கு முத்தம் கொடுத்து, இப்படி பொம்பளை பிள்ளைங்க நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 வயசுக்கு அப்புறம் அவங்க பேரண்ட்ஸா மாறிடுவாங்க. உங்களை அவங்க கொஞ்சுவாங்க, உங்களுக்கு அவங்க முத்தம் கொடுப்பாங்க, உங்களை வாங்க வாங்க விளையாட கூப்பிடுவாங்க, அவங்க உங்க கூட விளையாடுவாங்க. நீங்க அப்படியே பிள்ளையோட பிள்ளையா மாறிடு. பெண் பிள்ளைகளை பெற்ற அப்பாக்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிறத இங்க ஆணித்தரமா சொல்லிடுவோம். பெண் பிள்ளைங்கனாவே அழகு சார். பாய்.